ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் முதல் பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால், நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு உங்களை பெற்றுக்கொள்ள பண்ணுகிறவராகிய நான் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியதை உங்களுக்கு தராமல் இருப்பேனோ? அப்படி கூட நாம் ஒரு அர்த்தத்தில் சொல்லலாம். பொதுவாக இந்த வசனம் ஆண்டவர் ஒரு புதிய ஒரு கருவை உருவாக்கி மலடியாய் இருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார் என்பதற்கு அடையாளமாக இந்த வார்த்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த வசனத்தை யோசித்து பார்ப்பீர்களானால், பெற பண்ணுகிறவராகிய நான், அப்படியானால் ஒரு காரியத்தை புதிதாக உருவாக்குகிற ஆற்றலும் வல்லமையும் அந்த அந்த கிருபையும் உடையவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர். இன்றைக்கு தேவன் இதை உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தமாக தருவதனுடைய காரணம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உண்மையாகவே நீங்கள் ஒரு குழந்தைக்காக மலடியாய் இருக்கிற அமேன் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஜெபிப்பீர்களானால் இந்த வசனம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும். ஆனால் இன்னொரு கோணத்தில் இந்த வசனத்தினுடைய வாக்குத்தத்தங்கள் நம்மை வந்து சேருவதாக, உங்களுடைய சூழ்நிலைகளிலும் உங்கள் பாதைகளிலும் நீங்கள் போகிற எல்லா காரியங்களிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஒரு புதியதை ஒரு புதிய ஒரு சாயலாய் உருவாக்கி உங்களை ஆசீர்வதித்து நடத்துவதற்கு என் தேவன் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு புரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு அதை உருவாக்குகிற தேவன் உங்களுக்கு தராமல் இருப்பாரோ? உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரோ? உங்களுக்கு அதை தடுப்பாரோ? நீங்கள் அதற்கு தகுதி இல்லை என்று உங்களை கர்த்தர் ஒதுக்கி விடுவாரோ? இந்த வசனம் சொல்லுகிறது, இல்லவே இல்லை.
இல்லவே இல்லை. நான் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ, நான் எதை அனுபவிக்க வேண்டுமோ, என் வாழ்க்கையில் எந்த நன்மை என்னை சூழ்ந்து கொள்ள வேண்டுமோ, எனக்குரிய நன்மையை எனக்காகவே புதியதாய் உருவாக்கி என்னை ஆசீர்வதிப்பதற்கு நான் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் போதுமானவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவர் உங்களுக்கும் செய்ய அவர் போதுமானவர். நிச்சயம் இன்றைக்கு கர்த்தர் செய்வார். இதுவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளாத எந்த நன்மையாய் இருந்தாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தருடைய கரம் உங்களை தாங்க வல்லமையுள்ளது. கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய நன்மை ஆண்டவரே பெற்றுக்கொள்கிற கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ள உதவி செய்யும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.